உலகமெங்கும் உள்ள அனைத்து இறைமக்களுக்கும் வணக்கம். நீங்கள் புதுசாக எங்கள் வீடியோ பார்க்கிறதா இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோவோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். புத்தாண்டு விழா 1/1/2025. திருப்பலி முன்னுரை. கடவுளின் அன்பிலும் திருக்குடும்பத்தின் பாதுகாவலிலும் புத்தாண்டை தொடங்குவோம். இறையேசுவில் இனியவர்களே, புத்தாண்டு விழா திருப்பலியை சிறப்பிக்க வந்திருக்கும் அருட்தந்தையர்களுக்கும் அருட்சகோதரிகளுக்கும் அனைத்து இறை மக்களுக்கும் புத்தாண்டு விழா நல்வாழ்த்துக்கள் கூறி இறைவேண்டல் புரிய அன்புடன் அழைக்கின்றோம். 2024ஆம் ஆண்டிலிருந்து 2025ஆம் யூபிலி ஆண்டில் பயணிக்க இருக்கும் நாம் கடவுள் நமக்கு செய்த நன்மைகளுக்கு நன்றி கூறி ஆண்டவரின் ஆசீருடன் புதிய ஆண்டை தொடங்குவோம். கார் இருளில் இருந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். இறைவாக்கினர் எசாயாவின் கூற்றுப்படி புதிய ஆண்டில் இயேசு விரும்பிய அன்பும் அமைதியும் வளமான வாழ்வும் அனைத்து மக்களுக்கும் கிடைத்திட வேண்டும். உலகெங்கும் அமைதியின் நாளாக கொண்டாடப்படும் புத்தாண்டில் அனைத்து மக்களின் மனங்களும் மகிழ்ச்சி காண வேண்டும். எவ்வாறெனில், ஏழை எளியவர் வாழ்வில் வளமும், போர்கள், வன்முறைகள், இயற்கை சீற்றங்கள், விபத்துகளில் இருந்து பாதுகாப்பும் மக்களுக்கு கிடைத்திட வேண்டுமென்றும் கடவுளின் மீட்பு திட்டத்திற்கு துணை நின்ற அன்னை மரியாவும் உலகம் மீட்படைய தம்மையே கையளித்த இயேசுவும் நம்மை வழிநடத்துவார்கள் என்று நம்பிக்கை கொள்வோம். இறையாசீர் பெறுவோம். முதல் வாசகம். எண்ணிக்கை நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 22 முதல் 27 முடிய. முதல் வாசக முன்னுரை. அன்று மோசே வழியாக ஆண்டவர் இஸ்ராயேல் மக்களுக்கு ஆசீரளித்தது போல இன்று இயேசு கிறிஸ்து என்னும் மீட்பர் வழியாக கடவுளின் அன்பும் அருளும் அமைதியும் தந்து ஆசி வழங்குகின்றார் என்று கூறும் எண்ணிக்கை நூலின் வாசகத்தை கேட்போம். இரண்டாம் வாசகம். கலாத்தியர் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 4 முதல் 7 முடிய.
இரண்டாம் வாசக முன்னுரை. இயேசு கிறிஸ்து இவ்வுலகில் தோன்றி நம்மை மீட்டார். அதனால் நாம் கடவுளின் பிள்ளைகள் ஆனோம். கடவுள் தூய ஆவியை நம்மில் பொழிந்து அவரது அரசின் உரிமை பேறு உடையவர்களாகவும் மாற்றினார். இவ்வாறு கடவுள் தம் அன்பை வெளிப்படுத்தினார் என்று கூறும் வாசகத்தை கேட்போம். ஆமீன். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.